என்ன மேடையில தலைவர் உங்களை தூக்க தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னே.
என்னது நம்ம கிட்டியா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உங்ககிட்ட இல்லாதெல்லாம் கடையில் இருக்கும், குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த சொல்றத கொஞ்சம் விவரமா சொல்ல. சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி, இதையாவது ஆதரி.
நல்லா சொல்லப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
15 வயசுல இருந்து குடிக்கிற.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு?
இப்ப 83.
பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் 35 40லயே போயிடுறான். இதுக்கு 80 வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எத கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
என்னையாச்சு?
ஃபேன் பெல்ட் அறுந்து போச்சு சார்.
ஃபேன் பெல்ட் அறுந்து போச்சா? ஐயோ, ஷூட்டிங்ல எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, போகணுமே, என்ன பண்றது? ரிக்ஷா ரிக்ஷா, இல்லப்பா, இல்ல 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 இல்ல. இத பாரு, நான் ரிக்ஷால போறேன், நீ வண்டியை பார்த்து எடுத்துட்டு விட்டு போ.
சரி சார்.
இந்த அடையார் போர்டுக்குள்ள இப்படி ஷூட்டிங் நடக்குது, அங்க போப்பா. சரியா உட்காருமா.
ஏன் சார் குழந்தை சினிமாவில் நடிக்குதா?
இல்ல, ஷூட்டிங் பார்க்க வர்றான்.
பின்ன நீங்க நடிக்கிறீங்களா?
இல்லப்பா,
பின்ன என்ன பண்றீங்க?
டைரக்ட் பண்றேன்.
ஆஹா, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
அதான் டைரக்ட் பண்றேன்னு சொல்றேனே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க?
அதுக்கு இல்ல, சாப்பிடுற அளவுக்கு அதுல உங்களுக்கு வருமானம் வருதான்னு கேட்டேன்.
சில சமயங்கள்ல நீ சொல்ற மாதிரி தான் நடக்குது. அப்புறம் என்னப்பா?
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் சார். சினிமாவை எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு தான் நீங்க வெளியே விடுறீங்க.
ஒரு தடவை என்ன, 10 தடவை பார்த்துட்டு தான் அதை வெளியே வர்றோம்.
அப்புறம் ஏன் சில சமயங்கள்ல அது ஒரு மாதிரியா இருக்கு?
இங்கதான்ப்பா, வண்டியை நிறுத்திக்க.
சார் எல்லாரும் இருக்காங்க சார்.
ஆமாப்பா, அப்படி வண்டியை ஓரமா நிப்பாட்டு.
அப்படி ஓரமா நிறுத்துப்பா. எவ்வளோ ஆச்சு?
பரவாயில்ல சார்.
இந்தா.
வேணாம் சார்,
சும்மா வச்சுக்க.
சரி, சினிமா நடிக்கிறியா?
இப்ப வேணாம் சார், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் நடிக்கிறேன்.
சரி, வரட்டுமா?
வாங்க சார்.
வரேன்.
சார் இவர் யாரு சார்?
இவர் தான் ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர். ஐயோ பாவம்.
ஏன் சார் ரிக்ஷால?
உட்காரு.
என்னங்க இது? பாருங்க.
என்ன சார் சாப்பிடுறீங்க?
இப்ப ஆர்டர் பண்ணா ரொம்ப லேட்டா கிடைக்கிறது. இது
ஆனியன் ரவா தோசை.
அதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுமா?
ஆமாம்மா, நீங்க ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் போய் சரக்கு மாஸ்டர் எழுப்பி ரவையை வறுத்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி போட்டு தோசையை வாத்து கொண்டாடணும்ல.
அவ்வளவு வேலை இருக்குதுல. அதே தோசைய ரெண்டு முருகலா முறுக்கி லேட்டா கொண்டு வா. போ. இப்படி ஒன்னா ஒட்டு உட்கார்ந்து பேசுறதுக்கு தான் ஹோட்டல்ல ஃபேமிலி ரூம் செட்டப் பண்ணிருக்காங்க. கிட்ட வாயேன்.
இருக்கட்டும்.
ஆமா, இது ஒப்ப சார்பட்டா பரம்பரை. நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா நீ என்ன செய்வ?
அவர் தூங்கும்போது காலை தொட்டு கும்பிட்டுட்டு உங்க கூட ஓடி வந்துருவேன்.
இது எல்லா சினிமா கதாநாயகர்கள் சொல்ற டைலாக் தான், நீ மாத்தி சொல்லு.
சினிமால சொல்றாங்களோ டிராமால சொல்றாங்களோ, நான் உங்க கூட வந்துருவேன்.
அடவா.
அங்க பாருங்க.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? திரும்பி உட்காரு, திரும்பி உட்காரு, திரும்பி உட்காரு.
ஏன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இந்த பஞ்சர் ஓட்டுறாங்களா, அதுக்கு ஏதாவது கம்ப்யூட்டர் மிஷின் இருக்கு?
இருந்தாலும் இருக்கும்.
ஓர ஒதுங்க ஒதுங்க, உட்கார். என்ன துண்டுற?
அது வந்து அது
நானே சொல்லிடுறேன். ஏயா, இந்த டீ மாஸ்டர் வேலு பையன் வள்ளி பொண்ணு இழுத்துட்டு ஓடிட்டானாமே.
ஆமாங்க, அவன் அப்பங்காரன் இடிஞ்சே போயிட்டான்.
இது மாதிரி பொண்ணுங்களை ஏமாத்தி இழுத்துட்டு ஓடுறவனுங்களை மாறுகால் மாறுகை வாங்கினையா.
அது சரி, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு காலாகாலத்துல ஏதாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. இல்லைனா அது எவனையாவது லவ் பண்ணி அவன் இழுத்துட்டு ஓடிட்டானா?
என் பொண்ண ஒருத்தன் லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடிடுவானா? வெங்காயம் இருக்கிற மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட மாட்டேன்.
என்ன எப்படி அடிச்சிட்டீங்க?
தெரிஞ்சவனாச்சேன்னு விட்டேன், இல்லைன்னா எடுத்து சொருகி இருப்பேன். யாராங்க?
Ready sir. எங்க ஆளவே காணோம். ஓ, ஜாலியா பேச வந்தாங்க போல இருக்கு.
யோ இங்க வாயா.
சார்,
இப்ப அர்ஜென்ட்டா என்னையா கிடைக்கும்?
ஆனியன் ரவா தோசை.
ஆனியன் ரவாவா? இந்த ஹோட்டல்ல அதானே லேட்டா கிடைக்கும்.
இல்ல, இப்ப உடனே கிடைக்கும்.
என்ன? நாம வெட்டு குத்துன்னு பேசணுமா? பயந்துட்டான். சாப்பிடு.
யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து 6 நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
கருவப்பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறமே, அவன் கண்ணு முழிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரிய என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ 2 பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணுதானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்ன ஆட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
senthil, யாருப்பா அது?
சொல்றேன், நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி senthil, சீக்கிரம் சொல்லு.
சொல்லு senthil, senthil சொல்லு சொல்லு senthil சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்தா இந்தா சொல்லு சொல்லு சொல்லு.
கொண்டா.
இந்தா என் கட்டணம்.
என்ன நல்லா குறையுது? குடு.
இந்தாங்க என்ன 1.90.
தாய் குளத்துக்கு தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க. அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை? காதல் கதை. காதல் கதையா? ஏன் எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு. எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 10 ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா.
என்னப்பா ரிக்ஷா வருமா?
ரிக்ஷா தானா வராது, ஏறி மிதிச்சா வரும்.
சரி, ஏறி மிதி. பிள்ளையார் கோயில் வரையிலும் போனோம். என்ன கேக்குற?
லட்ச ரூபாய் கொடுங்க.
அட என்ன நீ?
பின்ன என்ன சாமி, இந்த இருக்கு பிள்ளையார் கோயில், இதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னு டீயும் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினி கிடப்பேன். ஏறி குந்துங்க.
சரி வாடி. ஆமா, கையில என்ன குழந்தை?
பின்ன குழந்தைய காலியா வச்சுக்குவாங்க.
அட அது இல்லப்பா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ரிக்ஷா எப்படி ஓட்டுவேன்னு.
இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். நீங்க இறங்கும் போது திருப்பி வாங்கிக்குவேன்.
எங்க வீட்டுல 8 குடுத்தனும், எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க. அதே மாதிரி நீயும் போட்ட.
உங்க மடியில 80 குழந்தைய போடலாமா? குழந்தை வளர்க்குற முகராசி உங்ககிட்ட இருக்கு.
நீ சொல்றது வாஸ்தவம் தாப்பா. குழந்தைங்க எல்லாம் இவரை கண்டா பயப்படும், என்ன கண்டா சிரிக்கும்.
இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. நீங்க எப்படி இத்தனை வருஷமா?
போயா.
இந்தா.
இந்தாப்பா குழந்தை.
உங்க குழந்தைய எங்கிட்ட கொடுக்குறீங்க?
என்னப்பா சொல்ற, நீ தானே கொடுத்த?
என்னது குழந்தைய நான் கொடுத்தனா? ஐயா அநியாயம் அக்கிரமா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்க, இங்க வந்து கேளுங்கய்யா, இங்க வாயா வாயா.
என்னையா
ரிக்ஷாவுல சவாரி வந்தாங்கய்யா, இப்ப இந்த குழந்தை என்னதுன்னு சொல்றாங்கய்யா, இது என்ன நியாயம்னு கேளுங்கய்யா.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க? வாங்க.
அதானே.
குழந்தை எங்க அழுதா?
ஆமா,
இப்ப சொல்லு, குழந்தை அப்ப என்ன சொன்ன?
என்னதுதான்?
மிதிச்சாத்தான் ரிக்ஷா வருமா? மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லாமே வரும். இந்தா வாடி.
இனிமே இந்த டைப் வேண்டாம், டைப்ப மாத்துவோம்.
ஏய்யா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உன் பிள்ளைய நீயே வாங்கிக்க.
ஏங்க பின்ன புள்ளையாரா இது?
பிள்ளையா இது? மூடு வாய. அழுத பிள்ளை பால் குடிக்கும்பாங்க.
ஏங்க இவன் பால் குடிக்கலையா?
பால் மட்டுமா குடிக்க மாட்டேங்குது, ஹார்லிக்ஸ் குடிக்க மாட்டேங்குது, போன்விட்டா குடிக்க மாட்டேங்குது, பூஸ்டும் குடிக்க மாட்டேங்குது.
இது கத்துற கத்துல சுத்தி இருக்கிற 3 தெருக்காரங்களும் சண்டைக்கு வந்துட்டானுங்க.
ஐயா, குழந்தை அழுகை நிறுத்தலைன்னா டீ கடையில ஒரு சைனா டீயை வாங்கி அதுல ஒரு புறைய பிச்சு போட்டு ஒரு கலை கலை கொடுத்தீங்கன்னா அழுகை நிறுத்திடுது. அதுலயே நிறுத்தலைன்னா சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார வச்சு டிங்கு டிங்குன்னு மணி அடிச்சிட்டு 4 தெருவை சுத்தி வந்தீங்கன்னா அழுகை நிறுத்திடுது.
ராஸ்கல், ஏன் தகுதிக்கு நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
வேணா உங்க சம்சாரத்தை ஓட்ட சொல்லுங்க.
தொலைச்சு போடுவோம், தொலைச்சி. மரியாதையா குழந்தைய புடி.
சார், குழந்தை இப்ப படுத்துற இம்சியை வச்சு ஒரு முடிவுக்கு வராதீங்க. வேணா நீங்க வளர்த்து பாருங்க, பின்னால தெரியும்.
இத நீயே வளர்த்துக்க புடி. வாங்கிக்கையா, வேணா உனக்கு நான் 500 ரூபாய் தரேன். வாடி. இவன் குழந்தை குழந்தைன்னு சொன்னேன் கொன்னு விடுவேன். பிறக்கும் போது பிறந்து தொலைக்கட்டும்.
இப்ப சும்மாரு, ஒழுங்கா உன்னொரு இடத்துல செட்டப் பண்ணிட்டு நான் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சேன். மறுபடியும் உனக்கு தொட்டில் தான். அப்பனே, இவன் உன் சன்னிதானத்துல வச்சிடறேன், யாராவது ஒரு நல்ல மனுஷனா பார்த்து ஒப்படைச்சிரு.
குழந்தைய ஏன் கோயில்ல போடுற? யாருக்கு குழந்தை?
என் குழந்தை தாங்க.
டூ படிக்காத. குழந்தைய திருடிட்டு வந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேயே போட்டு போலான்னு பாக்குறியா? நர்றா.
இல்லைங்க, குழந்தைய கோயில்ல போட்டு குடும்பத்தோட வேண்டுதலுக்கு வந்தோம்.
குழந்தைங்க நீயும் தான் குடும்பமா? குழந்தைக்கு அம்மா எங்க?
அம்மா இருக்கா, அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனால என்னை குழந்தைய விட்டுட்டு அவ மட்டும் கோயிலை சுத்திட்டு இருக்கா.
அந்த குழந்தையோட அம்மா வரட்டும், என்னங்கிற விவரத்தை விசாரிச்சுட்டு தான் போவோம்.
ஆமா, அவ ஒரு சாமி பைத்தியம் சார், அவளை சீக்கிரம் வரமாட்டா, நீங்க போங்க.
எவ்வளவு நேரமானாலும் ஆகட்டும், நாங்க குழந்தையோட அம்மாவை பார்க்காம போக மாட்டோம்.
சொன்ன கேளுங்க சார், அவ வந்த உடனே.
சந்தேகமா இருக்கு.
சார்.
பேசாத, உள்ள தள்ளிடுவோம்.
கோயிலுக்குள்ளையா?
ஸ்டேஷனுக்குள்ள.
அப்போ அம்மாவை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க.
போக மாட்டோம்.
இருங்க, தேடிட்டு வர்றேன். அம்மா யார் அம்மா? அம்மா அம்மம்மா எங்கே தேடுவேன் அம்மாவை, எங்கே தேடுவேன்? இந்த அம்மாவை செலெக்ஷன் பண்ணுவோமா? கிராப் வெட்டிருக்காங்களே, பரவாயில்ல. 90 வயசு கிழம், இத கூட்டிட்டு போனா குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்காது, பாட்டி மாதிரி இருக்கு. ஐயையோ, இது சரிப்படாது. இது சரியா இருக்கு. கேட்டு பாப்போமா? இது குழந்தைக்கு அக்கா மாதிரி இருக்கு, சொன்னா நம்ப மாட்டாங்களே. இந்த பொண்ணுதான் சரி. துணிஞ்சு கேட்டுருவோமா? மாறி துணி துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே. அம்மா, தப்பா நினைக்காதீங்க, உங்ககிட்ட ஒரு உதவி.
ஐயோ, என்கிட்ட சில்லறை இல்லையே.
நான் ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல.
சாரி. யார் நீங்க? என்ன வேணும்?
நான் ஒரு அனாதை குழந்தைய கீழே கிடந்து எடுத்துட்டு வந்து படாத பாடுபடுறேன். இப்ப போலீஸ் கிட்ட மாட்டிட்டேன். குழந்தைக்கு அம்மா யாருன்னு கேக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அம்மாவா நடிச்சீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன். கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா.
குழந்தை எங்க இருக்கு?
அதோ பாத்தீங்களா, போலீஸ்காரோட குழந்தை பாதுகாப்பா இருக்கு. வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
சார், போனவன் இன்னும் காணோமே.
நாம நினைச்ச மாதிரி திருட்டு பயலா இருப்பானோ?
சார், அம்மா சார், குழந்தைக்கு அம்மா சார், நான் அப்பா சார், இது குழந்தை சார், எங்க குழந்தை சார்.
தெரியுது சார்.
சார் ஜாக்கிரதை, குழந்தை மீசி தின்றும். பாத்தீங்களா சார், குழந்தை எப்படி தவுதுன்னு? பாசம், தாய் பாசம் பொங்கி வழியுது. இது அம்மா சார், இது குழந்தை சார், நான் அப்பா சார். சந்தேகம் தீர்ந்தா சார்?
இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே.
சார், நான் ஒரு ரிக்ஷாக்காரன் சார். இது காலேஜில் படிக்கிற பொண்ணு. தினம் காலேஜுக்கு ரிக்ஷாவில ஏத்திட்டு போவேன் சார்.
அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
ஏன் ஒரு காலேஜ் பொண்ணு ஒரு ரிக்ஷாக்காரனை கட்டிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா சார்?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் சந்தேகமா இருக்கு.
கருப்பு போலீஸ், நீங்க அடிக்கடி சந்தேகப்படுறீங்க. நாங்க முறைப்படி அம்மி மிதிச்சு, அருந்ததி மிதிச்சு, அக்கினி மிதிச்சு, ஐயரை மிதிச்சு.
யோ நிறுத்தியா, எதாவது மேய்ச்சிக்கிட்டு. இந்த பாரு, பொண்டாட்டியை கூட்டு சண்டை போடாம வீட்டுக்கு போய் சேரணும். போயா போ.
வா வா வா, சீக்கிரம் போயிடலாம் வா.
சார், எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. இதுங்க போற போக்க பார்த்தா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க போல தோணுது.
கரெக்ட், போலாம் வா, போலாம் வா.
நாங்க வர்றோங்க.
நாங்களும் வர்றோம்.
முதல்ல உங்களை வீட்டுல கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களும் போவோம்.
என்னங்க மேல நம்பிக்கை இல்லையா? நாங்க வீட்டுக்கு தாங்க போறோம்.
போடா போ.
விட மாட்டாங்க போல் இருக்கு. என்னங்க இன்னைக்கு வேற கேஸே கிடைக்கலையா? என் வீடு ரொம்ப தூரங்க.
தெரியும்டா எனக்கு, போடாண்ணா.
அவ்வளவு தூரம் நடந்தே வர போறீங்களா?
நடந்தே தான் வரப்போறோம்.
இதுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வசந்த மாளிகை.
ஓஹோ, இந்த குடிசைதானா?
என்னது குடிசையா? இதையே பணக்கார மொட்டை மாடியில போட்டா அதுக்கு பேரு காட்டேஜ். ஏழை தரையில போட்டா குடிசை ஸ்லம் ஏரியா.
அடடே, ரொம்ப பாயிண்டா தான் பேசுற.
<laughs> பாயிண்ட பேசுறதே நாங்க தான் சார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே உள்ள போங்க.
<laughs> இறங்குடி.
யோ, இந்த ஏரியாவில தான் எங்களுக்கு டியூட்டி. அடிக்கடி வருவோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, தொலைச்சிருவோம், தொலைச்சு.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம். நீங்க போங்க சார். போடு.
என்னக்கா அன்னைக்கு ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்தா இன்னைக்கு ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கா?
அதானே.
அம்மா பாவம், ஒரு உதவிக்காக நடிக்க வந்த உங்களை வாடி போடின்னு தாறுமாறா திட்டிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எங்க போகணும்னு சொன்னீங்கன்னா நானே கொண்டு போய் விட்டுறேன். கொஞ்சம் இருங்க. ஏங்க இன்னும் அந்த கழுத்தறுப்பு போலீங்க, அங்கேயே நிக்குதுங்க. அவங்க போகணும்னு உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்.
எனக்குன்னு யாரும் இல்ல, போறதுக்கு இடமும் இல்ல. நான் ஒரு அனாதை. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
என்னங்கடா ஒரு மாதிரியா உட்காந்துருக்கீங்க? சரக்கு சாப்பிடல?
காசு இல்ல.
போனியா அவளன?
சவாரி இல்லண்ணே.
நிலைமை ரொம்ப மோசம் வாத்தியாரே.
ஓஹோ அப்படியா? சரி, காசு நான் தர்றேன், எல்லாரும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
மாரி அண்ணனுக்கு எப்பவுமே இறக்க குணம் தான்.
தலைவர் துரைக்கண்ணுக்கு அடுத்தது அண்ணன் மாறிதான்.
டேய், 50 மில்லிக்கெல்லாம் ஏன்டா என்ன தலைவராக்குறீங்க? பேசாம சாப்பிடுங்கடா.
அதே பத்தல வாத்தியார.
என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா காசு.
ரேஷனுக்கு பணம் வச்சிருக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் சமாளிச்சிட முடியாதா?
டேய், ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் 8 நாள் இருக்கு, போய் வாங்குடா.
வாங்கிட்டு வர்றேன், ஃபுல்லா வாங்கிட்டு வர்றேன்.
வாத்தியார பத்தலையே.
பத்தலன்னா படுத்துக்கடா.
அண்ணா
கொஞ்சம் இரு, அண்ணன் என்னமோ சொல்றாரு. என்னங்கண்ணே?
ரிக்ஷாவுக்கு வாடகை பணம் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் கொடுக்கணும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் 8 நாள் இருக்கு, வாங்க.
இன்னொரு ஃபுல் பாட்டில் வாங்குறேன்.
டேய், எனக்கு சரக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும். யார் யாருக்கிட்ட காசு இருக்கு?
என்கிட்ட இருக்குது வாத்தியாரு.
என்கிட்டயும் இருக்குண்ணே.
கன்னத்துல கைய வச்சுட்டு காசு இல்லாம உட்கார்ந்து இருந்தீங்க. 50 மில்லி உள்ள போன உடனே அவன் வைக்க கூடாத இடத்துல வச்சிருந்து எடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
எனக்கும் பத்தல.
நீ அதே கேஸ் தான்.
All right.
குடிகார பசங்களா, குடி குடிய கெடுக்கும்.
Good night.
யாரடா குடிகாரன்? குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா.
ஒரு 100 கொடுப்பா.
எவ்வளவு?
100 கொடுப்பா.
இந்தாப்பா, என்கிட்ட 100 இல்ல, 50 தான் இருக்கு. இந்த வச்சுக்க நாயனா.
முதலாளி முதலாளி, உங்க மருமகன் கஜா ராத்திரி போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு. ஏட்டு சொல்லி அனுப்பிச்சாரு, நீங்க ஜாமீன் எடுக்க வருவீங்களா?
அவன் ஏன்டா அங்கவே மாட்டினா?
அது வந்து ராத்திரி கஜானா கையில காசு நிறைய விளையாண்டு இருக்கு, ஃபுல்லா ஏத்திக்கிட்டாரு. மேப்படி விஷயத்துக்காக பலான விஷயத்துக்காக ஒரு வீட்டு கதவை தட்டியிருக்காரு. அது இன்ஸ்பெக்டர் வீடா போச்சு. எசகு பசங்க அடிச்சு உள்ள தள்ளி விட்டாங்க. இங்க ஏமா எச்சி துப்பி வேஸ்ட் பண்ற? உன் மாமன் ஜாமீன்ல இருந்து வருவான், மொத்தமா துப்புவான் மூஞ்சில.
அட பாவி, இதுக்குதான் 1000 ரூபாய் வாங்கிட்டு போனானா? இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்கறதா இருந்தனே. நல்ல வேளை ஆண்டவன் 1000 ரூபாயில என் கண்ணை திறந்துட்டான்.
ஆண்டவன் கண்ணை திறக்கிறது இருக்கட்டும், இப்ப நான் ஏட்டு கேட்டா என்ன சொல்ல?
A to Z வரைக்கும் அதே பதில் தான். அந்த கம்மி நாட்டி அந்த லாக்கப்லேயே கிடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல காலம் நான் தப்பிச்சேன். மாறி மனசு மாத்த என்ன பண்றதே?